நேயர்களுக்கு வணக்கம். முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்து கொள்கின்றீர்கள். மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையுடன் நான் ஃபஸ்ருல்லா முபாரக். இன்றும் ஏராளமான தகவல்கள் எம்வசம். அவை அனைத்திற்கும் முன்னர் தலைப்புச் செய்திகள்.
புத்தளம் நாகவில்லு பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் நால்வர் உயிரிழப்பு. மஸ்கெலியாவில் தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை கட்டடத்தில் ஏற்பட்ட குளோரின் கசிவினால் இருவர் வைத்தியசாலையில் அனுமதி. விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டாளருக்கு பிணை. கோவா முதல்வரின் மறைவை முன்னிட்டு இன்று இந்தியாவில் துக்கத்தினம் பிரகடனம்.
முதலில் உள்நாட்டு செய்தி. புத்தளம் நாகவில்லு பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் உயிரிழந்தவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 51 வயதான பெண் ஒருவரும் வவுனியாவை சேர்ந்த 38 வயதான ஆண் ஒருவரும் சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் உயிரிழந்த மற்றுமொரு பெண் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு யாழ்ப்பாணத்திலிருந்து வருகை தந்த வேன் ஒன்றே இன்று அதிகாலை விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவத்தில் மேலும் 4 பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் இருவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த வேனும் எதிர் திசையில் பயணித்த டிப்பர் வண்டி ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். டிப்பர் வண்டியின் சாரதியின் கவனயீனமே விபத்திற்கான காரணம் என தெரிய வந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
மஸ்கெலியாவில் தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை கட்டடத்தில் உள்ள குளோரின் சிலிண்டரில் ஏற்பட்ட கசிவு காரணமாக இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இந்த சம்பவம் இன்று முற்பகல் 10:30 அளவில் இடம்பெற்றதாக போலீசார் கூறினர். குளோரின் சிலிண்டரில் ஏற்பட்ட கசிவினால் ஏற்பட்ட மூச்சு திணறல் காரணமாக தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை முகாமையாளரும் அங்கு பணிபுரிந்த மற்றுமொருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்தும் குளோரின் கசிவு ஏற்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். இதன் காரணமாக அங்கு சேவையாற்றிய அனைவரும் கட்டடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். மேலும் தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை கட்டடத்தை அண்மித்த பகுதியில் பிரவேசிப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் பாதுகாப்பும் அந்த பகுதிக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த பகுதியில் வசிப்போரை தங்களின் வீட்டு கதவு ஜன்னல்களை மூடி பாதுகாப்பாக இருக்குமாறு போலீசார் அறிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மஸ்கெலியா போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டாளர் மஹில் பண்டார தெஹில்தெனியவுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு மேலதிக நீதவான் காஞ்சனா நிரஞ்சனா டி சில்வா முன்னிலையில் அவர் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து பிணை வழங்கப்பட்டது.
1,50,000 ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் செயற்படக்கூடாது என நீதவானால் மகில் பண்டார தெஹில்தெனியவுக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. பத்தனமுலையில் அண்மையில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது அமைதியின்மையை ஏற்படுத்தியமை தொடர்பில் அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டாளர் மகில் பண்டார தெஹில்தெனிய கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார்.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் சுமார் 133 லட்சம் ரூபாய் பெறுமதியான கேரள கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்ட 2 சந்தேக நபர்களையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
சந்தேக நபர்களை பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பருத்தித்துறை கடற்பரப்பில் இந்த இரண்டு சந்தேக நபர்களும் நேற்று அதிகாலை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். கடற்படையினரும் போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவினரும் இணைந்து முன்னெடுத்த சுற்றி வளைப்பில் 91 கிலோ 561 கிராம் கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டது. சம்பவம் தொடர்பில் 47 மற்றும் 60 வயதான இருவர் கைது செய்யப்பட்டனர்.
நாவலப்பிட்டி ஹரன்கல கலப்பிட்டி பிரதான வீதியை புனரமைத்து தருமாறு கோரி பிரதேச மக்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்த ஆர்ப்பாட்டம் நாவலப்பிட்டி வீரசேகரபுர பகுதியில் வீதியை மறித்து இன்று முன்னெடுக்கப்பட்டது. ஹரன்கல கலப்பிட்டி பிரதான வீதியின் சுமார் 28 கிலோமீட்டர் தூரம் இவ்வாறு புனரமைக்கப்படாமல் உள்ளமையினால் தாங்கள் பாரிய சிரமங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டியுள்ளதாக பிரதேச மக்கள் குறிப்பிடுகின்றனர்.
களைப்பட்டியை வருதி பாறை அதை சரி பண்ணவில்லை. அப்புகசலாவிலிருந்து பாறை அதெல்லாம் இதையும் நிப்பாட்டி இருக்கு. அடுத்து தும்பாசலாவில் 2 கிலோமீட்டர் ரோட்டு பாறை ஒன்று ரோட்டு ஒன்று இருக்குது. அந்த ரோட்டும் சரி பண்ணவில்லை. அதனால் எங்களுக்கு இந்த ரோட் இதை துப்புரவு பண்ணி சரி பண்ணி கொடுக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அரங்கலை வரையும் இந்த ரோட்டு ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த ரோட்டை சரி பண்ணாமல் இருக்காங்க. அதனால் இந்த ரோட்டை சரி பண்ணி கொடுக்கும்படி கேட்டு இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம்.
பொகவந்தலாவ பகுதியில் சட்டவிரோதமாக மாணிக்க கல் அகழ்வில் ஈடுபட்ட 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொகவந்தலாவ கொட்டியாகல தோட்டம் பகுதியில் அனுமதி பத்திரமின்றி மாணிக்கக்கல் அகழ்வில் ஈடுபட்ட 5 பேர் நேற்று மாலை கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களிடமிருந்து அகழ்விற்கு பயன்படுத்தப்பட்ட பொருட்களும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பொகவந்தலாவையைச் சேர்ந்தவர்களே சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை பொகவந்தலாவ செல்வகந்த பகுதியில் அனுமதி பத்திரமின்றி மாணிக்கக்கல் அகழ்வில் ஈடுபட்ட இருவர் நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் 7 பேரும் இன்று ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர்.
பொருளாதார கண்ணோட்டம் தொடர்பில் மாத்தறையில் நேற்று நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் போது நிதியமைச்சர் மங்கள சமரவீர தெளிவுபடுத்தினார்.
Sri Lanka වැඩසටහන යටතේ ලක්ෂ 2-3
என்டர்பிரைசஸ் Sri Lanka திட்டத்தின் கீழ் 2 லட்சத்திலிருந்து 7,500 லட்சம் ரூபாய் வரை கடன் திட்டம் உள்ளது. இந்த அனைத்து கடன் திட்டத்தின் விசேடாம்சம் என்னவென்றால், புதிய தொழில் முயற்சியாளர்களை உருவாக்கும் நோக்கில் செலுத்த வேண்டிய வட்டியில் பெரும் பகுதியை, அதாவது 100க்கு 20% அல்லது 75% அல்லது 50% அரசாங்கம் செலுத்தும் விதத்திலான கடனாக இது காணப்படுகின்றது. ஏழை மக்களுக்கு வாழ்வில் எழுந்து நிற்க எமது அரசு கரம் கொடுக்கிறது. எதனையும் இலவசமாக கொடுக்கவில்லை. பசியுடன் இருப்பவர்களுக்கு சாப்பாடு வழங்குவதை விட சாப்பாட்டுக்கு வழியை காட்டுவது மேலானது என்று கதை உள்ளது. அதனையே நாம் செயற்படுத்துகின்றோம்.
එක වටිනවා කියලා. අන්න ඒ දර්ශනය තමයි අපි දැන් ක්‍රියාත්මක කරන්නේ.
தொடர்வது விளையாட்டு செய்தி. அயர்லாந்துக்கு எதிரான ஒற்றை டெஸ்ட் போட்டியில் 7 விக்கெட்டுகளால் வெற்றியீட்டிய ஆப்கானிஸ்தான் டெஸ்ட் அரங்கில் தனது கன்னி டெஸ்ட் வெற்றியை இன்று பதிவு செய்தது. இதேவேளை பதுளை மத்திய கல்லூரிக்கு எதிரான வருடாந்த ஒருநாள் போட்டியில் பதுளை சரஸ்வதி மத்திய கல்லூரி அணி துடுப்பாட்டத்தில் பிரகாசித்துள்ளது. பதுளை மத்திய கல்லூரிக்கும் பதுளை சரஸ்வதி மத்திய கல்லூரிக்கும் இடையிலான வருடாந்த ஒருநாள் போட்டி பதுளை வின்சென்ட் டயஸ் மைதானத்தில் நடைபெறுகிறது. இரு அணிகளுக்கும் இடையிலான சமாதான கிண்ணத்துக்கான வருடாந்த டெஸ்ட் போட்டி வெற்றி தோல்வியற்ற முடிவை எட்டியமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வருட போட்டியில் பதுளை சரஸ்வதி மத்திய கல்லூரி அணியை ஆர் குணாசிகனும் பதுளை மத்திய கல்லூரி அணியை சிராஜ் அக்கலங்கமும் வழிநடத்துகின்றனர். நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பதுளை சரஸ்வதி மத்திய கல்லூரி அணி தலைவர் ஆர் குணாசிகன் முதலில் துடுப்படுத்த தீர்மானித்தார். பதுளை சரஸ்வதி மத்திய கல்லூரி அணிக்கு ஜே அசோக் மற்றும் எஸ் புவனேஸ்வரன் ஜோடி ஆரம்பத்தை வழங்கியது. இவர்கள் இருவரும் முதல் விக்கெட்டில் சிறந்த இணைப்பாட்டத்தை சரஸ்வதி மத்திய கல்லூரிக்கு ஏற்படுத்தி கொடுத்தனர். பதுளை மத்திய கல்லூரிக்கும் சரஸ்வதி மத்திய கல்லூரிக்கும் இடையிலான வருடாந்த ஒருநாள் போட்டி 9வது தடவையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.